வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். கருணிகா பிரேமச்சந்திரவுக்கு கடூழிய சிறை தண்டனை வழங்கியிருக்கும் கொழும்பு மேல் நீதிமன்றம். கொழும்பு தெமட்டகொட பிரதேசத்தில் கடையொன்றில் பணியாற்றிய இளைஞரை கடத்திய நியாயமற்ற முறையில் அடைத்து வைத்த குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரணிகா பிரேமச்சந்திரவுக்கு கொழும்பில் நீதிமன்றம் மூன்று வருடம் கடூழிய சிறை தண்டனை வழங்கியிருக்கிறது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா இந்த உத்தரவை வழங்கியிருக்கின்றார். பாதிக்கப்பட்ட பிரியங்க தாக்கல் செய்திருந்த வழக்கை பரிசீலித்த கொழும்பு மேல் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி தெமட்டகொட கருப்பு நிற டிபெண்டர் ஜீப்பில் வந்த சிலர் தம்மை கடத்தி சென்று தாக்கியதாக பிரியங்க குற்றச்சாட்டியிருந்தார். முன்னதாக கடத்தலில் ஈடுபட்டத குற்றத்தை ஒப்புக்கொண்ட மற்ற எட்டு குற்றவாளிகளும் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்ட விடயமும் குறிப்பிடத்தக்கது. பிள்ளையானால் ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல் வெளியானது விசேட தகவல். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுதந்திரமாக தமது கருத்துக்களை தெரிவிக்க முடியாத வகையில் அச்சுறுத்தல் பிள்ளையான் போன்றவர்களால் விடுக்கப்படுவதாக தமது ஆட்சி உருவினால் இவ்வாறு நிலைமை மாற்றப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கா அறிவித்திருக்கின்றார். மட்டக்களப்பு நகரில் அமைந்திருக்கும் வில்லியம் மண்டபத்தில் இடம்பெற்ற இலங்கை ஆசிய சேவை சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது மட்டக்களப்பில் மாற்றத்துக்காக ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்கப்படும் என்று பிள்ளையான் அறிவித்துள்ளார். மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கு முன்பாக மாற்றமான தலைமைத்துவம் ஒன்று தேவை. தாங்கள் விரும்பிய ஒரு அரசியலை செய்வதற்கு நாட்டு மக்கள் அனைவருக்கும் உரிமை இருக்கின்றது. ஆனால் மட்டக்களப்பில் பிள்ளையானுக்கு அச்சப்படும் நிலைமைகள் காணப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் இருக்கும் அனைத்து ஆயுதங்களும் களையப்படும். நீதிக்கும் சட்டத்துக்கும் முரணாக அரசியல் செய்வதை எவருக்கும் அனுமதிக்க முடியாது என்றார் அனுரகுமார திசநாயக்க அறிவித்திருக்கின்றார். எங்கள் கட்சிக்கு ஆயுதங்கள் வழங்கியது ஏவிபி தான் பிள்ளையான் பதிலடி. எங்கள் கட்சி ஆரம்பத்தில் ஆயுதங்களை வழங்கியது ஏவிபி கட்சி தான் என்றும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் இராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் அறிவித்திருக்கின்றார். ஊடக சந்திப்பொன்றில் அனுரகுமார திசநாயக்கா வெளியிட்டுள்ள கருத்துக்கு பதில் வழங்கும் வகையில் மட்டக்களப்பு மக்களை நான் அச்சுறுத்துவதாக அனுரகுமார திசநாயக்கா கூறுகின்றார். இந்த மாவட்டத்தில் அதிக வாக்குகளை பெற்றது நான் தான். ஜனநாயகத்தை பற்றி பேசுபவர்கள் பொறுப்பாக பேசித்து பேச வேண்டாம். நாட்டை தீக்குழிக்குள் தள்ளிய பல்கலைக்கழக மாணவர்களை வன்முறைக்கு தூண்டியது ஏவிபி கட்சி. நாட்டை அழித்த ஒரு கட்சி எமது மண்ணில் இவ்வாறு பேசுவது வேதனைக்குரிய விடயம் என்றாம். எமது ஆரம்ப காலகத்தில் ஏவிபி தான் ஆயுதங்களை எமக்கு வழங்கியதாக பகிரங்கமாக குற்றம் சுமத்தி இருக்கின்றார் பிள்ளையான்.
ரஷ்யா உக்ரைன் போரில் இதுவரை இலங்கையைச் சேர்ந்த பதினேழு இலங்கை வீரர்கள் பலி. ரஷ்யா உக்ரைன் போரில் இலங்கையைச் சேர்ந்த பதினேழு பேர் உயிரிழந்திருப்பதாக சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்குரிய இழப்பீடுகள் வழங்குமாறு இலங்கை அரசாங்கம் ரஷ்யாவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் இடையே போர் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த போரில் இருதரப்பிலும் பல்லாயிரக்கணக்கான இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். இது குறித்து இரண்டு நாடுகளும் வெளிநாடுகளிலிருந்து தமது நாட்டு இராணுவத்தை ஆட்களை சேர்த்து வருகின்றன. அதிக சம்பளம், பாதுகாப்பு உதவியாளர் வேலைவாய்ப்பு என்ற பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி ரஷ்யா தனது இராணுவத்தில் ஆட்களை இணைத்து வருவதாக குற்றச்சாட்டு இருக்கின்றது. அவ்வாறு சேர்க்கப்படும் நபர்களுக்கு வலுக்கட்டாயமாக போர் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு அவர்களின் விருப்பத்துக்கு எதிராக போர் முனைக்கு அனுப்பப்படுவதாக அறிய முடிகிறது. இதுவரை இலங்கை இராணுவ வீரர்கள் கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் ரஷ்யா மற்றும் உக்ரைன் போர்க்களத்தில் இருப்பதாக இலங்கை அரசாங்கம் குறிப்பிடுகிறது. இலங்கையிலிருந்து தப்பியோடிய முக்கிய நபர்கள் விசாரணையில் சிக்கிய அரசு அதிகாரிகள். சீதவக்க பிரதேச செயலகத்தின் மேலதிக மாவட்ட பதிவாளர் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருப்பதுடன் பாதாள உலக குழுவினர் நாட்டிலிருந்து தப்பிச் செல்வதற்காக போலியான பிறப்புச் சான்றிதழ் வழங்கியமை தொடர்பில் பொது நிர்வாக அமைச்சின் விசாரணை அடுத்து இவர் இடைநிறுத்தப்படுகின்றார். சீதவாக்க பிரதேச செயலகத்தின் மேலதிக மாவட்ட பதிவாளர் பணத்துக்கு போலியான பிறப்புச் சான்றிதழ் தயாரித்து வழங்குவதற்காக பல முறைப்பாடுகள் வந்ததை அடுத்து அரசு நிர்வாக அமைச்சு அண்மையில் விசாரணை ஆரம்பித்திருந்தனர். விசாரணையில் பதிவாளர் சில மணி நேரத்தில் போலியான பிறப்புச் சான்றிதழ் வழங்கியது தெரிய வருகிறது. பல போலியான பிறப்புச் சான்றிதழ்கள் அதனை பெற்றுக்கொள்ளும் நபர்களில் பிறந்த இடம் ஹங்வல்ல வைத்தியசாலை என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இது போலியான பிறப்புச் சான்றிதழ் வர்த்தகத்தில் ஹங்வல்ல வைத்தியசாலையில் பல ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். போலியான பிறப்புச் சான்றிதழ் பெற முயற்சிக்கும் நபர்கள் ஹங்வல்ல வைத்தியசாலையில் பிறந்தவர் என்று ஒரு சீட்டு துண்டை மேலதிக பதிவாளரிடம் வழங்கிய பின்னர் உடனடியாக போலியான பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்படும் என்று விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இத்தாலி வாழ் இலங்கை தம்பதிக்கு ஏற்பட்ட நிலைமை, மனைவியை கத்தியினால் குத்திவிட்டு உயிரை மாய்த்து கொண்ட கணவன். இத்தாலி ரோம் நகரில் பணிபுரியும் இலங்கை பெண்ணை கத்தியினால் குத்தியதாக கூறப்படும் கணவரின் சடலம் மீட்கப்பட்டது. இவரின் சடலம் தூக்கில் தொங்கிய நிலையில் காணப்பட்டதாகவும் குடும்ப தகராறு காரணமாக மனைவியை பலமுறை கத்தியினால் குத்திய கணவன் பின்னர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டமை இத்தாலி போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வருகிறது. இத்தாலியில் போலீசில் பணிபுரியும் எமில் ரோஹன் என்பவர் தெரிவித்துள்ளார். கத்திக்குத்துக்கு இலங்கான இலங்கை பெண் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இலங்கையைச் சேர்ந்த கணவனும் மனைவியும் சில காலமாக இத்தாலியில் பணிபுரிந்து வருவதுடன் அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகளும் உள்ளனர். இலங்கை பெண் ஒருவர் இரத்த காயங்களுடன் வீதியில் ஓடியவாறு உதவி கோரி அலறிக்கொண்டிருந்ததை கேட்ட இத்தாலியர்கள் சிலர் அவரை உடனடியாக நூற்றி பதினெட்டு ஆம்புலன்ஸ் சேவையூடாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அனுமதித்ததாகவும் எமில் ரோஹன் என்ற போலீஸ் அதிகாரி கருத்து வெளியிட்டுள்ளார்.
இலங்கையில் பாரிய நிதி மோசடி கைது செய்யப்பட்ட அறுபது இந்தியர்கள். இலங்கையில் பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் அறுபது இந்தியர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களம் கைது செய்திருக்கிறது. இதன் அடிப்படையில் தலங்க, மதிவல, நீர்கொழும்பு ஆகிய பகுதிகளில் வைத்து குறித்த தரப்பினர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று காவல்துறை பேச்சாளர் பிரதி காவல்துறை அதிபர் நிகால் தல்துவ அறிவித்திருக்கின்றார். சந்தேக நபர்களிடமிருந்து நூற்றி முப்பத்தி ஐந்து கையடக்க தொலைபேசிகள், ஐம்பத்தி ஏழு மடிக்கணினிகள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டன. இந்தியாவில் தடை செய்யப்பட்ட சூதாட்ட இணையதளம் ஒன்றை குறித்த தரப்பினர் இலங்கையில் நடத்தி வந்ததாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வருகிறது. கடந்த இருபத்தி நான்காம் தேதி தொடக்கம் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சுற்றிவளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன்போது சீனா, பிலிப்பைன்ஸ், மாலத்தீவு, பாகிஸ்தான், இந்தியா, நேபாளம் உட்பட பல நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகள் கைது செய்யப்பட்டனர். சமூக ஊடகங்கள் ஊடாக கைது செய்யப்பட்ட தரப்பினர் நிதி மோசடி ஈடுபட்டனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மஹிந்த ராஜபக்சவை சந்தித்திருக்கின்றார் சீனா வெளியுறவுத்துறை அமைச்சர். சீனாவின் வெளிவிவகார பிரதி அமைச்சர் பீஜிங்கின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து கலந்துரையாடியிருக்கின்றார். மஹிந்த ராஜபக்சவை சீனாவின் பழைய நண்பர் என்றும் அழைத்த துணை அமைச்சர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜனாதிபதி ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் ஜனாதிபதி ஜிபின்சின் இலங்கை விஜயத்தை நினைவு கூர்ந்திருக்கின்றார். இலங்கையும் சீனாவும் பெல்ட் அண்ட் ரோடு முயற்சியின் மிக சிறந்த பங்காளியாக இருப்பதாகவும் இலங்கையின் அபிவிருத்தியில் சீனாவின் உறுதியான ஆதரவையும் பாராட்டிய முன்னாள் ஜனாதிபதி எதிர்காலத்தில் தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்கவும் கூறியிருக்கின்றார். அமைதியான சக வாழ்வுக்காக ஐந்து கோட்பாடுகளில் எழுபதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் சீனாவின் பீஜிங்குக்கு சென்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பச்சை மிளகாய் ஐஸ்கிரீம் உற்பத்தி. இலங்கையில் வெளிமிட பிரதேசத்தில் பச்சை மிளகாய் கொண்டு ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஓரளவு பழுத்த பச்சை மிளகாய்களை கொண்டு இவ்வாறு ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த நிலையில் ஊவா வெல்லஸ் பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப உதவியை பெற்றுக்கொண்டு இவ்வாறு பச்சை மிளகாய் ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதன் அடிப்படையில் வெளிமட பிரதேசத்தினைச் சேர்ந்த ருவான் லங்காதிலக என்ற நபர் இவ்வாறு ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்துள்ளார். கொழும்பு ஏழு ஹெக்டேர் கொப்பைக்குடுவ விவசாய விவகார ஆராய்ச்சி மையத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் ருவான் லங்காதிலக தனது ஐஸ்கிரீம் உற்பத்தியை விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீரவிடம் அறிமுகம் செய்திருக்கிறார். அத்தோடு கல்கிரிய, வருணியா ஆகிய பச்சை மிளகாய் வகைகளை இரண்டையும் ஒன்றிணைத்து கலப்பு பச்சை மிளகாய் வகையொன்றையும் உருவாக்கப்பட்டுள்ளது. குறித்த பச்சை மிளகாய் வகையை பயன்படுத்தி ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டதாகவும் பசுப்பால், சீனி மற்றும் பச்சை மிளகாய் ஆகியவற்றை பயன்படுத்தி இந்த ஐஸ்கிரீம் தயாரிக்கப்படுகிறது. இந்த புதிய உற்பத்திக்கான காப்புரிமையை பெற்றுக்கொள்ள விண்ணப்பம் செய்துள்ளதாகவும் சிறிய யோகட் கப் அளவிலான ஐஸ்கிரீம் ஒன்றை நூறு ரூபாவுக்கு விற்பனை செய்ய எதிர்பார்ப்பதாகவும் ருவான் ரங்கதிலக அறிவித்திருக்கிறார்.
இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் இருநூற்றி ஏழு ரூபா, கெனடியன் டாலர் இருநூற்றி இருபத்தி ஏழு ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி மூன்று ரூபா, ஜப்பான் யென் ஒரு ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி முப்பது ரூபா, ஸ்டீலிங் பவுன் முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் முன்னூற்றி பத்து ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எண்ணூற்றி பதினோரு ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி மூன்று ரூபா, சவுதி அரேபியா ரியால் எண்பத்தி ஒரு ரூபா, ஐக்கிய ராச்சியம் திர்ஹம் எண்பத்தி மூன்று ரூபா. ராஜபக்சர்களின் ஆதரவுடன் ரணில் வந்தால் கஷ்டம்தான். ஜனாதிபதி தேர்தலில் ராஜபக்சர்களின் ஆதரவுடன் ரணில் விக்ரமசிங்க களமிறங்கினால் வெற்றி பெறுவது சவால் மிக்கதாக அமையக்கூடும் என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்தின கருத்து வெளியிட்டுள்ளார். வருஷ யுகத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முடிவுக்கு கொண்டு வந்தார். நாட்டை மீண்டும் கட்டு கட்டி எழுப்புவதற்குரிய அவரின் வேலைத்திட்டங்கள் சிறப்பாக இருக்கிறது. அதனால் தான் ரணிலுக்கு சார்பான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றோம். நாம் ஆளுங்கட்சி பக்கமாக எதிரணி பக்கமாக என்பதை விட மக்கள் பக்கம் நிற்கின்றோம் என்பதே முக்கியம். ஆளுங்கட்சியுடன் நான் இணையவில்லை என்ற கருத்தியல் ரீதியில் ஒருமைப்பாடு உள்ளது. அமைச்சரவையில் அமர்வதற்கு நான் தயாரில்லை. சஜித் பிரேமதாசா தற்போது எனது அரசியல் தலைவர். எண்பது கால பகுதி முதலே ரணிலுடன் செயற்பட்டு வருகின்றேன். எனவே புதிதாக இணைவதற்கு ஒன்றுமில்லை. ராஜபக்சர்களின் ஆசையுடன் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் போட்டியிட்டால் வெற்றி பெறுவது சவாலாக அமையும் என்றும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் ராஜித சேனாரத்தின. மலையக மக்களுக்கான உரிமைகள் குறித்து அமெரிக்க தூதுவரிடம் எடுத்துரைப்போம். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலிசாங் தலைமையிலான குழுவினருக்கும் மனோ கணேசன் தலைமையிலான தமிழ் முற்போக்கு கூட்டணி மலையக சிவில் சமூக தூதுகளுக்கு இடையில் சுதந்திரமான ஒரு காத்திரமான சந்திப்பு ஒன்று இன்று கொழும்பு அமெரிக்க தூதரக இல்லத்தில் இடம்பெற்றது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் உதயகுமார் மற்றும் களுத்துறை மாவட்ட அமைப்பாளர் அண்டன் ஜிசீலன் மற்றும் சிவில் சமூகம் சார்பில் முத்துலிங்கம், பேராசிரியர் விஜயச்சந்திரன், பேராசிரியர் சந்திரபோஸ், பேராசிரியர் ரமேஷ் ராமசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. நாட்டில் தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ளதனால் அதற்கு தயாராகுமாறு தேர்தல் ஆணைக்குழு தமது திணைக்களத்துக்கு அறிவித்திருப்பதாக அரசாங்க ஊடக பிரதானி அறிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் பதினேழு தொடக்கம் அக்டோபர் பதினேழாம் தேதி வரை நடைபெறும். இதன் அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சட்டத்தின் ஏற்பாடுகளின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் குறிப்பிட்ட காலத்துக்குள் கோரப்படும். அவ்வாறான ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை தேர்தல் ஆணைக்குழு நிர்ணயித்தால் அதற்கு தேவையான சகல ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது.
எரிபொருள் விலை குறைப்பு தொடர்பில் ஜனாதிபதியின் விசேட கவனம். எரிபொருள் சலுகை வழங்குவது தொடர்பில் ஜனாதிபதியின் விசேட கவனம் செலுத்தப்படுகிறது. எதிர்வரும் ஜூலை மாதத்துக்குள் எரிபொருள் விலை திருத்தம் இன்னும் சில நாட்களில் மேற்கொள்ளப்படும். இந்த விலை திருத்தத்தில் எரிபொருள் விலையில் கணிசமான அளவு குறையும் என்று அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. நாடு பொருளாதார ரீதியில் குறிப்பிட்ட மட்டத்தை எட்டியிருக்கும் நிலையில் எரிபொருள் விலைக்கு சில விசேட நிவாரணங்கள் மக்களுக்கு வழங்க அரசாங்கம் திட்டமிடுகின்றது. வழக்கமான பெட்ரோல் விலை லீட்டருக்கு இருபது தொடக்கம் முப்பது ரூபாவும், வழக்கமான டீசல் விலை லீட்டருக்கு பதினைந்து தொடக்கம் இருபது ரூபாவும் குறைக்கப்படும் என்று அரசியல் தகவல் உறுதி உறுதிப்படுத்தப்படுகிறது. சஜித்துக்கு தீர்மானம் மிக்க நாள், சூடுபிடிக்கும் தென்னிலங்கை அரசியல் களம். இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த கருத்து தொடர்பில் ஜூலை இரண்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் விவாதம் ஒன்றை நடத்தி வாக்கெடுப்பு நடத்துவதற்கான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிய முடிகிறது. அந்த வாக்கெடுப்பின் போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகளை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் ஒரு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா வெளியிட்டுள்ள நிலையில் நிகழ்வின் பிரதான அதிதியாக ரணில் விக்ரமசிங்க அழைக்கப்பட்டுள்ளார். நூல் வெளியீட்டுடன் ஆரம்பிக்கப்படும் இந்த நடவடிக்கையில் ஆரம்பித்த ஜூலை இரண்டாம் தேதி வாக்கெடுப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைச்சர்கள் உட்பட இதுவரையில் மொட்டுக்காட்சியில் ராஜபக்சர்களுக்கு நெருக்கமான அமைச்சர்கள் சிலரையும் இணைத்துக் கொள்ளும் வகையில் குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த வாக்கெடுப்பு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு மிகவும் தீர்மானம் மிக்கதாக இருக்கும் என்ற கொழும்பு அரசியல் உறுதிப்படுத்துகின்றது. ஜனாதிபதியுடன் கைகோர்க்கும் சரத் பொன்சேகா கொழும்பில் இன்று நடைபெறும் பிரம்மாண்டமான விழா. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் அரசாங்கத்துடன் இணைந்து கொள்ள இருப்பதாக கடந்த சில நாட்களாக தகவல் வெளிவந்தன. என்றாலும் அதனை அவர் மறுத்து வந்ததுடன் ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் போட்டியிடுவதற்கான ரகசிய நகர்வில் ஈடுபட்டுள்ளார். காலிமுகத்திடல் போராட்ட குழுக்களால் உருவாக்கப்பட்ட மக்கள் போராட்ட இயக்கத்தின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதற்கான முயற்சிகளில் அவர் ஈடுபட்டுள்ளார் என்று சிங்கள ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டு வார காலமாக சரத் பொன்சேகா அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சு பதவியொன்றை பெற்றுக்கொண்டு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க இருப்பதாகவும் செய்தி வெளிவந்திருக்கிறது. இந்த நேரத்தில் அவர் எழுதியுள்ள நூல் ஒன்றின் வெளியீட்டு விழா இன்று வெள்ளிக்கிழமை கொழும்பில் இடம்பெற்றுள்ளது. இந்த விழாவின் சிறப்பு அதிதியாக கலந்து கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுக்கப்பட்டது. இது இருவருக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள நெருக்கத்தை வெளிப்படுத்துவதாக கொழும்பு அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களுக்கு இந்த விழாவில் கலந்து கொள்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட போதிலும் அவர்கள் எவரும் விழாவில் கலந்து கொள்ள மாட்டார்கள். இதன் காரணமாக சரத் பொன்சேகா விரைவில் அரசாங்கத்துடன் இணைந்து கொள்வார் என்றும் பலதரப்பு செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன.
தேர்தலுக்காக ரணில் கூறும் புனைக்கதைகள் என்கின்றார் சுரேஷ் பிரேமச்சந்திரன். இலங்கையில் இடம்பெற்றுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியாக போட்டியிடும் கனவுடன் பொய்களுடன் புனைக்கதைகளுடன் ஜனாதிபதியின் உரை அமைந்திருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். ஜனாதிபதி தனது உரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பின்னர் உபரி நிதி கிடைக்கவில்லை என்று கூறுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை உள்நாட்டில் இனப்பிரச்சினையால் ஏற்பட்ட யுத்தத்தில் சுமார் இருநூற்றி ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் செய்ய செலவு செய்யப்பட்டதாகவும் சர்வதேச ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அதை ரணில் விக்ரமசிங்கே ஏற்றுக்கொண்டிருக்கின்றார் என்று நான் நினைக்கின்றேன். நன்றி.